அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி குரோதி தமிழ் வருடத்தின் நான்காவது மாதம் ஆடி மாதம் முப்பத்தி ஒரு நாட்கள் கொண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை. உத்தராயண புண்ணிய காலம் முடிந்து தட்சாயண புண்ணிய காலம் ஆரம்பம். அதாவது தேவர்களுடைய பகல் பொழுது முடிந்து இரவு பொழுது ஆரம்பிக்கப் போகிறது. ஆடி மாதம் என்றாலே பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாதம். அம்பாள், மாரியம்மன், காளியம்மன், துர்க்கை, பராசக்தி பெண் தெய்வ வழிபாடு செய்யலாம். ஆடி வெள்ளிக்கிழமை பதினெட்டாம் பெருக்கு ஆடி அமாவாசை. முன்னோர்களுக்கு இறந்த பெரியோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுக்க உகந்த அமாவாசையாக ஆடி அமாவாசை உள்ளது. எண்ணற்ற சிறப்பு நாட்களை தாங்கி வருகிறது ஆடி மாதம். ஒம்பது நகரங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி கும்ப ராசி என்பதற்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கும்ப ராசியின் அதிபதி சனி பகவான் ஜென்ம ராசியிலே ராகு நட்சத்திரத்தில் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். கோச்சாரத்திலே ஏழரை நாட்டு சனி வரும்போது வீடு நிலபல சொத்துக்களை விற்கணும் அப்படின்ற எண்ணம் வரும். கடன் வாங்கினாச்சும் தொழில் தொடங்கணும், தொழிலை வந்து பிரம்மாண்டமாக பெரிய அளவு விரிவுபடுத்தணும் அப்படின்ற எண்ணம் வரும். இப்போ ஏழரை நாட்டு சனி வரும்போது ஒரு மனிதன் வந்து அவசரப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக கடப்பது நல்லது. கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு சனி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இரண்டாவது வீட்டிலே ராகு வரும்போது கூட்டு குடும்பத்தை பிரிப்பார். உங்களுடைய சொல் வார்த்தை மற்றவர்களை வந்து பயமுறுத்தும், காயப்படுத்தும். உங்களுடைய பேச்சில் வந்து கொஞ்சம் தன்மை கனிவு வேண்டும். இரண்டாவது வீட்டிலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது படிப்பில் வந்து கொஞ்சம் கூர்ந்து கவனித்து படிக்கணும். இல்லைன்னா வந்து படிப்பில் தடங்கள் ஏற்படுத்தும். இரண்டாவது வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கும்பராசி இளைஞர்கள் வீட்டை விட்டு வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கும்போது வருமானம் கை நிறையா பணம் சம்பாதிக்கலாம். வீட்டு நிலையம் நீங்கள் வந்து சரி செய்து கொள்ளலாம். குடும்பத்திலேயே இருக்கும்போது ஒற்றுமையாக அப்பா அம்மா பெற்றோர்களுடன் இருக்கும்போது உங்கள் பெயர் கெட்டுற மாதிரி சனியும் ராகுவும் ஏற்படுத்தி விடுவார்கள். கும்பராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. கும்பராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கும் மூன்றாம் வீட்டிற்கும் அதிபதியான இரண்டு கிரகங்கள் நான்காவது வீட்டிலே செவ்வாயும் குருவும் குருமங்கள யோகத்தில் இந்த மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்கிறார்கள். நான்காவது வீட்டிலே குரு செவ்வாய் கூட்டணி சேரும்போது சொத்து பத்து நில யோகம் உண்டு. அதாவது சொத்துக்களை விற்கணும் அப்படின்னு விலை சொல்லி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல விலை வரும், விற்கிறதுக்கான வாய்ப்புண்டு. வீட்டு மனநாச்சு வாங்கணும் அல்லது ஒரு வீடு கட்டணும், விவசாய நிலம் வாங்கணும் அப்படின்னு வாங்கணும்னு காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த மாதம் வந்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குரு செவ்வாய் இரண்டு கிரகங்கள் பத்தாம் வீட்டை பார்வை செய்யும்போது நீங்கள் வந்து தொழில் சார்ந்து வேலை சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள், வெளிநாடு வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா வெளிநாடு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் புதிய யுக்திகளை கையாண்டு புதிய வெள்ளாமை பண்ணணும் அப்படின்னு முயற்சி செஞ்சிங்கன்னா அந்த முயற்சிகள் கைகூடும். விவசாயத்தில் கோழி பண்ணை போடணும், மாட்டு பண்ணை போடணும் எப்படின்னு விவசாயத்தில் புதிய முறைகளை கையாளும் போது உங்களுக்கு வந்து பெரிய அளவு இந்த மாதம் வந்து கை கொடுக்கும். சொத்து சார்ந்த ரகசியங்களை அறிந்து கொள்வீர்கள். வீடோ மனையோ நிலமோ உங்களுடைய பூர்வீக சொத்து பத்திரங்களை சார்ந்த ரகசியங்களை அறிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடோ மனையோ நிலமோ வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் வந்து கொடி கட்டி பறக்கலாம். எல்லா வீட்டு மனையும் விற்பனை செய்யக்கூடிய வாய்ப்புகள் கும்பராசி அன்பர்களுக்கு உண்டு. குரு செவ்வாய் இரண்டு கிரகங்கள் நான்காவது வீட்டிலே கூட்டணி சேர்ந்திருக்கும் போது உங்கள் தாயாரிடம் நீங்கள் வந்து கோச்சிக்காமல் இருக்கணும். உங்கள் தாயாரிடம் நல்ல பெயர் எடுக்க பாருங்கள். உங்களால் உங்கள் காரியங்களால் உங்களுடைய தாயாருக்கு கோபதாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. நான்காவது வீட்டிலே குரு செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது தாயாருக்கு வந்து சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு, கொஞ்சம் மன கஷ்டம் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. கும்பராசிக்கு ஐந்தாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியான புதன் ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். புதன கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே வருவது ஓரளவு நல்லது. அதாவது சௌபாக்கியம். உங்களுடைய எதிரிகள் பகையாளியை நீங்கள் வந்து உங்கள் புத்திசாலித்தனத்தால் நீங்கள் வந்து வெற்றி காணக்கூடிய அமைப்பு உண்டு. ஆறாம் வீட்டிலே புதன் வரும்போது ஒரு சிலர் வந்து பேங்கில் லோன் கேட்டால் லோன் கிடைக்கும். சொத்து சார்ந்து கடன் வாங்கும்போது அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கடன் இந்த மாதம் வாங்கலாம். கடனை திருப்பு காட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆடி மாதம் பதினாறாம் தேதி வரை சுக்கிர பகவான் வந்து ஆறாம் வீட்டில் இருக்கும்போது எலக்ட்ரானிக் பொருட்கள், செல்ஃபோனு, கம்ப்யூட்ரு இந்த மாதிரி எலக்ட்ரானிக் பொருட்கள் பழுதாவதற்கான வாய்ப்புகள் உண்டு, தொலைந்து போவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆறாவது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்களை வந்து மனநிலை வந்து கொஞ்சம் கவலைப்படுற மாதிரி வேதனைப்படுற மாதிரி கும்பராசி என்பதற்கு ஆடி மாதம் பதினாறாம் தேதி வரை காட்டுகிறது. நான்காம் வீட்டின் அதிபதி ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது கும்பராசி என்பர்கள் ஒரு சிலர் வந்து நீண்ட தூர பயணம், இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் வரக்கூடிய அமைப்பு உண்டு. ஆறாவது வீட்டிலே சூரிய பகவான் இந்த மாதம் மிக பலமாக சஞ்சாரம் செய்கிறார். களத்தரக்காரகன் தன்னுடைய வீட்டிற்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே மறைந்திருக்கிறார். கும்பராசிக்கு ஆறாவது வீட்டிலே சூரியன் சஞ்சாரம் செய்யும்போது இந்த மாதம் வந்து அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. அரசு மூலமாக நீங்கள் வந்து அரசு வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த முயற்சிகள் வெற்றி அடையும். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், இடம் மாற்றம் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். தந்தையிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கும்பராசிக்கு எட்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் கோச்சாரத்திலே எட்டாம் வீட்டிலே கேது வரும்போது விரக்தியான மனநிலை, கை காலில் அடிபடுறது, பல்வலி, பல் விழறது, இந்த மாதிரி உடலில் நோய் நொடி தொந்தரவுகளை ஏற்படுத்தும். எட்டாம் வீட்டிலே கேது பகவான் வரும்போது கும்பராசி என்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வயிறு சார்ந்த பிரச்சனை வரும், குடல் சார்ந்த பிரச்சனை வரும். நீங்கள் வந்து சரியான நேரத்திற்கு சாப்பிட்டு சரியான நேரத்திற்கு ஓய்வு எடுத்து கொள்ள வேண்டும். ஆறாம் வீட்டின் அதிபதி சந்திர பகவான் இந்த மாதம் வந்து தொழிற்ஸ்தானத்திலிருந்து தொடங்கும் போது குருமங்கள யோகம், குருச்சந்திர யோகம் ஏற்படுகிறது. ஆறாம் வீட்டின் அதிபதி பத்தாம் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் வந்து தொழில் சார்ந்து முயற்சி செய்யும்போது, வேலை சார்ந்து முயற்சி செய்யும்போது கும்ப ராசி என்பதற்கு காரியங்கள் வெற்றி அடையும். உங்களுடைய பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை உயரும். நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்கன்னா ப்ரமோஷனுக்காக நீங்கள் முயற்சி செய்யும்போது உயர் பதவி கிடைக்கும். அதே மாதிரி அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள் உயர் பதவிக்காக காத்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உயர் பதவி கிடைக்கும். பத்தாவது வீட்டிலே குரு செவ்வாய் பார்வையில் சந்திரன் அமர்ந்திருக்கும் போது இந்த மாதம் வந்து வேலை தொழில் மூலம் தடையின்றி வருமானங்கள் கும்பராசி என்பதற்கு வரும். ஆடி மாதம் பதினாறாம் தேதி நேர் ஏழாம் வீட்டிற்கு கலத்தரஸ்தானத்திற்கு சுக்கிர பகவான் வருகிறார். கலத்தரக்காரகன் ஏழாம் வீட்டிலே வரும்போது காரகோ பாவனஸ்தி, எதிர்பாலினவர்கள் வழியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆணாக இருந்தால் பெண்கள் வழியிலும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் வழியிலும் எதிர்பாலினவர்கள் வழியில் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிரியம் அதிகரிக்கும். கலத்தர சுகம் உண்டு. ஏழாம் வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது மாதம் பிற்பாதி இளைஞர்களுக்கு காதல் மலரும். ஒரு சிலருக்கு கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஆடி மாதம் பிற்பாதி சுக்கிர பகவானால் கும்பராசி என்பதற்கு ஏற்படுகிறது. கும்பராசியில் சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். கும்பராசி என்பதற்கு மன விரக்தியாக தான் இருக்கும். எதுவுமே நடக்க மாட்டேங்குது, ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு வந்து ஒரு தடை தாமதத்தை நீங்கள் வந்து உணர்வீர்கள்.
சனி பகவான் வக்கரகதியில் ராகு நட்சத்திரத்தில் பின்னோக்கி வரும்போது, ராகு பகவான் சனி நட்சத்திரத்தில் இரண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது இந்த மாதம் வந்து பண வரத்து உண்டு. நீங்கள் வந்து மன விரக்தி இல்லாமல் கும்பராசி என்பர்கள் குடும்ப நபர்களிடம் கொஞ்சம் அன்பு பண்பாக பேசி கோபதாபங்கள் இல்லாமல் இந்த மாதம் வந்து பார்த்துங்க. உங்களுடைய மனநிலை கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.